சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni Sivachariyar. Peacock T V channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாசத்துல ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில ஆரம்பிக்குது. அதே போல முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமா பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்துல தான் வந்து சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. மு முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த மே மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாசம் வரும். இந்த வைகாசி மாசம் அப்படிங்கிறது தான் வந்து முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் நாலாம் தேதி, மே மாதம் ஒன்பதாம் தேதி, மே மாதம் பதினொன்னாம் தேதி, பதினாலு, மே பதினாறு, மே பதினெட்டு, பத்தொன்பது, மே இருபத்தி மூணு, அதே போல் மே இருபத்தி எட்டு அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல மே மாதம் ரெண்டாம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதுலதான் ஆதிசங்கரர் அவ பகவத் பாதாள் வந்து அவதாரம் செய்தது. அதே போல மே மாசம் எட்டாம் தேதி மே மாசம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. மே மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல மே மாசம் பதினாறாம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. மே மாசம் பனிரெண்டாம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது வந்து சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் வந்து பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது. மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையில பெரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மே மாசம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த மே மாசம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு ப்ளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மே மாசத்துக்கு உண்டான பலனை கொஞ்சம் விலாவரியா பார்ப்போங்க. இந்த மாசம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரும்படியான உங்களுடைய உடல் உழைப்பு, அது வந்து தேவையற்ற சுமைகள், கடன் சுமைகள், பெரிய பாரங்கள், அதையெல்லாம் எடுத்து கீழே இறக்கி வைக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பு தரக்கூடிய மாசமா இந்த மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைய போகுதுங்க.
அதாவது விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே குடும்பத்தின் மீது நல்ல பற்று இருக்கிறவங்க. அவங்க எதை குடும்பமாக வச்சிருக்காங்களோ அந்த குடும்பத்தின் மீது ஒரு ஒன்று வேலையில வந்து ரொம்ப பிஸியான பற்றா இருக்காங்கன்னா அந்த வேலை தான் அவங்களோட குடும்பமாக முதல் குடும்பமாகவே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று, அதனால என்ன செஞ்சிருவாங்கன்னா அதிகப்படியான வேலைகளை இவங்களே எடுத்து இழுத்து போட்டு செய்யக்கூடிய சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதனால இயற்கையாகவே என்ன ஆயிடும் அப்படின்னா பலரும் தங்களுடைய வேலைகளை இவங்களிடம் ஒப்படைத்து ஒப்படைத்து அதை செய்து செய்து இவங்க அதிகப்படியான சுமையை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. இப்போ உள்ள காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே மாற்றத்தை தருது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆறாம் பாவத்திற்குரிய சூரிய பகவான் ஏழாம் பாவத்துக்கு வராரு. சூரிய பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர். ஜீவனஸ்தானம் ஜீவனஸ்தானங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதன் வாழ்க்கையில எதை செஞ்சு அவன் வந்து ஜீவிதம் பண்ண போறான், என்ன வேலையை செய்ய போறான், அல்ல வந்து ஒரு பெண்ணாக இருந்தால் அவனுடைய கணவனுக்கு என்ன மாதிரியான வேலைகள் வாய்ப்புகள் ஏற்படும், அவனுடைய கணவனுடைய சொத்துக்கள் இப்படி இருக்கும், அதையெல்லாம் சொல்லுவது பத்தாம் இடம். அப்போ அந்த ஜீவனஸ்தானம்னு பேர். அந்த இடத்திற்கு உடையவர் உங்களுக்கு யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இப்போ வந்து ஏழாம் பாவத்துக்கு வர போறார். இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி ஏழாம் பாவத்துக்கு வர்றார். ஆறாம் பாவத்துல தான் இருக்காரு இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல. அப்போ மாறும்போது என்னங்க ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய உடல் உழைப்பு இருக்கு இல்லையா, ஆறுல இருக்கும்போது இதெல்லாம் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருப்பார். இப்போ இப்போ அதிகமாக உடல் உழைப்பு தேரணும், மற்றவங்களுக்காகவும் நீங்கள் உழைக்கணும், உங்களுக்காகவும் நீங்கள் உழைச்சிக்கணும், தூக்கிறதுக்கு தூங்குறதுக்கான நேரம் குறைஞ்சி இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல புறக்காரணிகளினாலே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் என்ன ஆகும் அப்படின்னா ஏழாம் பாவத்துக்கு சூரியன் வந்த உடனே அப்படியே பஸ்ட் ஆகிடும். உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் என்ன ஆகிட போகுது, அப்படியே விலகிட போகுது. உங்களை அப்படியே ஒரு ஃப்ரீ மேனா நீங்க இருக்க போறீங்க. எதுனாலும் நடக்கட்டும், இதுதான் நாம இப்படிதான் நாம செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் வந்து நீங்க நிக்க போறீங்க. அதனால உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது கவனிச்சிங்க அப்படின்னா பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முதல் விஷயமாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் குறையும். ஒரு பிரச்சனையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே மாறும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அஷ்டமத்துல குரு மறைஞ்சி இருக்கார். அதனால மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் ஏதாவது கொஞ்சம் விரிசல் போக்குகள் கொஞ்சம் ஏற்பட்டு மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அஷ்டமத்துல குரு இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் இருக்குங்க. அஷ்டமத்துல குரு என்ன சுவாமியும் உங்களுக்கு நல்லதை கொடுத்துட போறாரு எங்களுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நல்லா கவனிங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை அஷ்டம குரு பார்க்கறாரு.
குரு எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவர் எங்கேயோ போறார் விடுங்க. ஆனா அவர் பார்க்கறதுனால நன்மையைத்தான் தருவார். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால குருவினுடைய பார்வை எங்க இருக்க போகுதுன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை பார்க்க போறாரு. அதனால அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த சனி உபாதை, அர்த்தாஷ்டம சனியினுடைய உபாதை வெகுவா குறைஞ்சிரும். இப்போ ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். அதுல ஏற்கனவே ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு, பத்தாம் பாவத்துல கேது வேற உட்கார்ந்துருக்காரு. இது எல்லாமே என்ன ஆக போகுது, அப்படியே டேர்ன் ஆக போகுது, அப்படியே தலைகீழ மாறப்போகுது. அதனால நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். பரிபூர்ணமான ஏற்றங்கள் நிலவும். அதிகப்படியான உடல் உழைப்பு உழைத்து கொண்டிருந்த உங்களுடைய பாரங்கள் குறையும். நல்ல நிம்மதியான தூக்கம், ரொம்ப நாளா ரொம்ப வருடமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது என்னன்னா நிம்மதியான தூக்கம். அந்த நிம்மதியான தூக்கம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அற்புதமான மன சந்தோஷம் கிடைக்க போகுது. சிலருக்கு இன்ப சுற்றுலாக்கள் போறது, வெளியூர் போறது, வெளி மாநிலத்துக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறது, இது எல்லாம் கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய கேது பகவான். அதனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வரக்கூடிய காலம் அற்புதமான காலம். மகான்கள் வழிபாடு, வியாழக்கிழமையில உங்களுக்கு பிடிச்ச மகான் பாபா சாய்பாபா பிடிக்குதா சாய்பாபா கும்பிடுங்க. ஆதிசங்கரர் கும்பிடுதா அவரை பிடிங்க. ஜெயேந்திர சரஸ்வதிகளை பிடிக்குமா கும்பிடுங்க. அல்லது வடலூர் ராமலிங்க அடிகளாரை பிடிக்குமா அவரை கும்பிடுங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சரை பிடிக்குமா அவரை கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த சுவாமி, எந்த மகான், எந்த ஜெகத் குருவை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த குருநாதரை வணங்கி வாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நமக. இது போல இந்த மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பயிற்சியில ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி கிடையாது வாக்கிய முறைப்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தாங்க சனி பயிற்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோயில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு. எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திரு பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை மே மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த திருக்க அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமஹ.